الحمد لله الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وأن المساجد لله فلا تدعوا مع الله أحدا. صدق الله العظيم. وقال نبينا عليه الصلاة والسلام: أحب البلاد إلى الله مساجدها، أو كما قال صلى الله عليه وسلم. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பொதுவாக ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்க்கையில அவனுக்கு ஒரு சொந்த வீடு கட்டணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். எனக்கும் சொந்தமான ஒரு இடம் இருக்கணும், எனக்கும் சொந்தமான ஒரு வீடு இருக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். அப்படி சொந்த வீடு கட்டுறதுக்கு உண்டான ஏதாவது ஒரு சந்தர்ப்பம் அமைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவன் எப்படியெல்லாம் கட்டணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய கனவுகளை வச்சிருக்கும். நிறைய கனவுகள் இருக்கும். என்னுடைய வீடு இப்படி இருக்கணும், இந்த இடத்துல கிச்சன் இருக்கணும், இந்த இடத்துல பெட்ரூம் இருக்கணும், இது இப்படி இருக்கணும், அது அப்படி இருக்கணும், அதே மாதிரி ஏர் சர்க்குலேஷனுக்காக எல்லா விதமான ஏற்பாடு இருக்கணும், கார் பார்க்கிங் இருக்கணும், நிறைய விஷயங்கள் அவரவருடைய வசதிக்கு தக்கவாறு அவரவர் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா யோசிக்கிறோம். இந்த யோசனை தவறு கிடையாது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது ஒவ்வொருத்தருடைய தரத்திற்கும் தக்கவாறு அவருடைய யோசனைகள் போகும். இதே ஒரு அரசன் வீடு கட்டுவதாக இருந்தால் எப்படி இருக்கும்? அரசனுடைய சிந்தனைக்கு தக்கவாறு வீடுகள் கட்டப்படும். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த அடிப்படையில இந்த உலகத்துல அல்லாஹ் தஆலா முதன் முதலாக தன்னுடைய காபாவை உருவாக்குகிறான். அதற்கு பெயர் வைக்கிறான். நாம சொல்றோம் பைத்துல்லா. அது என்னங்க? பைத்துல்லா. இது அல்லாஹ்வுடைய வீடு. இது அல்லாஹ்வுடைய வீடு என்பதாக அல்லாஹ் முடிவு செய்து விட்ட பிறகு இந்த வீட்டிற்கான சில ஒழுக்க முறைகளை அல்லாஹ் தஆலா சொன்னா, இந்த வீட்டை பற்றி, இந்த வீடு இந்த வீட்டோடு தொடர்புடைய எல்லா வீட்டை பற்றியும் குர்ஆனிலும் ஹதீஸிலும் பல்வேறு விதமான ஒழுக்கங்களும் சில நடைமுறைகளும் நமக்கு வழிகாட்டுதலாக சொல்லப்படுகிறது. நியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மஸ்ஜிதுகளை பொறுத்த வரைக்கும் அது ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய சின்ன மஸ்ஜிதாக இருந்தாலும் சரி, காபத்துல்லா வரைக்கும் இருக்கக்கூடிய பிரம்மாண்ட மஸ்ஜிதுகளாக இருந்தாலும் சரி, எல்லா மஸ்ஜிதுகளும் அல்லாஹ்விடத்தில் மதிப்பு வாய்ந்தவை. எல்லா மஸ்ஜிதுகளும் இஸ்லாத்தினுடைய அடையாளம். மஸ்ஜிதுகள் அப்படின்னு சொன்னா அது என்னங்க? இஸ்லாத்தினுடைய அடையாளம், ஈமான்தாரிகளுடைய அடையாளம். ஒரு முஃமினுடைய ஒரு கூட்டம் ஒரு ஏரியாவில் வாழ்றாங்க, ஆனா அந்த இடத்துல மஸ்ஜித் இல்லை என்று சொன்னால் இவர்களுடைய ஈமான் கேள்விக்குறியாக மாறும்.
தொழுவதற்கென்று ஒரு இடம் அமைக்கப்படவில்லை என்று சொன்னால் இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கீகரிக்கவில்லை. எனவேதான் கபீலாக்களாக, குழுக்களாக, கோத்திரங்களாக பிரிந்திருந்த அந்த இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுல சொன்னாங்க, நீங்க இருக்கக்கூடிய ஏரியாவுல என்ன செய்யுங்க, மஸ்ஜிதுகளை உருவாக்குங்க. ஹதீஸுடைய இந்த கிதாபுகள்ல நாம பார்க்கிறோம், நபீனுடைய காலத்துல மதீனாவில் மஸ்ஜிதுன் நபவி அல்லாத ஒன்பது மஸ்ஜிதுகள் இருந்தது. அந்த எல்லா இடத்திலும் ஐந்து நேர தொழுகைகள் நடக்கும். ஜுமாவுக்காக மஸ்ஜிது நபவிக்கு வந்துருவாங்க, அது வேறு விஷயம். ஆனால் மனிதர்கள் எங்கு வாழ்ந்தார்களோ அந்த இடத்தில் மஸ்ஜிதுகள் இருந்தது. சஹாபாக்கள் எங்கு குடிபெயர்ந்தார்களோ அங்கு மஸ்ஜிதுகளை உருவாக்கினார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மஸ்ஜிதுகள் தான் நம்மை அடையாளப்படுத்தும் நாம் முஸ்லீம்கள் என்பதாக. நம்முடைய குழந்தைகளுக்கு அவர்கள் முஸ்லீம்கள் என்ற போதனையை அதை தான் கொடுக்கும். எனவேதான் இந்த மஸ்ஜிதுகளை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு நிறைய ஹதீஸ்களை சொன்னாங்க, எவ்வளவு அதிகமான ஹதீஸ்கள். அஹப்புல் பிலாதி இலல்லாஹி மசாஜிதுஹா, ஒரு ஊரிலேயே அல்லாஹ்வுக்காக பிடித்தமான இடம் இருக்குதுன்னு சொன்னா அது அந்த ஊரினுடைய மஸ்ஜிதுகள். மன் பனா லில்லாஹி மஸ்ஜிதன் பனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னா, யார் இந்த உலகத்தில் அல்லாஹ்வுக்காக ஒரே ஒரு மஸ்ஜிதை கட்டுறாங்களோ நாளைக்கு கியாமத்துடைய நாள்ல அவருக்கு சொர்க்கத்துல ஒரு வீடு கட்டி தரப்படும். நாளை கியாமத்துடைய நாளில் அல்லாஹ் தஆலா ஒரு அறிவிப்பு செய்வானாம், ஐன ஜீரானி ஐன ஜீரானி, என்னுடைய பக்கத்து வீட்டுக்காரங்க எங்க போனாங்க, என்னுடைய பக்கத்து வீட்டுக்காரர்கள் எங்கு போனார்கள்? மலக்குமார்கள் கேட்பாங்களா, யா அல்லாஹ் உன்னுடைய பக்கத்து வீட்டுக்காரங்கள் அவங்க யாரு? சொன்னாங்க, உம்மாருல் மசாஜித், இன்னமும் உம்மாருல் மசாஜித், மஸ்ஜிதுகளை செழிப்பாக்கியவர்கள், மஸ்ஜிதுகளை செழிப்பாக்கியவர்கள், மஸ்ஜிதுகளை சுத்தமாக்கியவர்கள், மஸ்ஜிதுகளை அமல்களால் நிரப்பியவர்கள், மஸ்ஜிதுகளை நிர்வகித்தவர்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மஸ்ஜித் என்று வரும் பொழுது இந்த மஸ்ஜிதை நோக்கி எடுத்து வைக்கப்படக்கூடிய எட்டுக்களுக்கும் அல்லாஹ் தஆலா நன்மையை கொடுக்கணும். எவ்வளவு ஹதீசுகள். ஒரு அடியான் வீட்டில் ஒழு செய்து விட்டு தன்னுடைய அந்த வீட்டிலிருந்து என்ன செய்யறாருன்னு சொன்னா மஸ்ஜிதுக்காக கிளம்பி நடந்து வர்றார் என்று சொன்னால் அவருடைய ஒரு எட்டுக்கு ஒரு நன்மை எழுதப்படுகிறது, மற்றொரு எட்டுக்கு இன்னொரு பாவம் மன்னிக்கப்படும். ஒவ்வொரு எட்டுக்கும் நன்மைகள், ஒவ்வொரு எட்டுக்கும் பாவங்கள் மன்னிக்கப்படுது. எவ்வளவு பெரிய விஷயம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, காரணம் என்ன? இந்த வீடு அல்லாஹுக்கு சொந்தமான வீடு, இந்த வீடு அல்லாஹுக்கு சொந்தமானது. நபியா ஒரு ஹதீஸ சொல்லுவாங்க, அல் மஸ்ஜிது பைத்து குல்லி தகையின், தக்வாவுடைய ஈமான்தாரிகள் ஒவ்வொருத்தருடைய வீடு என்று சொன்னால் அது மஸ்ஜிது தான். அப்படின்னா என்னங்க அர்த்தம்? அவர்களுடைய அதிகமான நேரம் மஸ்ஜிதில் கழியும். அவர்கள் மஸ்ஜிதை விட்டு வெளியே போனாங்கன்னு சொன்னா உள்ளம் மஸ்ஜிதோடு இணைந்திருக்கும்.
கியாமத்துடைய நாளில் அல்லாஹ் தஆலா ஏழு நபர்களுக்கு, ஏழு கூட்டத்தாருக்கு எந்த விதமான நிழலே இல்லாத அந்த கியாமத்துடைய அந்த மஹ்ஷருடைய மைதானத்தில் அரிசிக்கு கீழே ஒரு ஏழு கூட்டத்தாரை அல்லாஹ் தஆலா வைத்திருப்பான். அதில் ஒரு கூட்டம் யாரு தெரியுமா? அதில் ஒரு கூட்டம் சில மக்கள் கல்புஹு முஅல்லகும் பில் மசாஜித், அவர்களுடைய உள்ளம் மஸ்ஜிதோடு இணைந்திருக்கும். அவர்களுடைய உள்ளம் மஸ்ஜிதோடு இணைந்திருக்கும். மஸ்ஜிதை விட்டு வேறு ஏதாவது ஒரு தேவைக்காக வெளியே சென்றிருப்பார்கள். வேலை முடிந்ததும் அவருடைய அடுத்த நேர தொழுகை எப்ப வரும், எப்ப மஸ்ஜிதுக்குள்ள போகலாம் என்பதாக மஸ்ஜிதோடு அவருடைய உள்ளம் இணைந்திருக்கும். அல்லாஹு தஆலா சொல்றா, அவர்களுக்கு நான் அர்ஷுடைய நிழலை தருவேன். காரணம் என்ன? என்னுடைய மஸ்ஜிதை அவர்கள் நேசிப்பவர்கள். மன் அலிஃபல் மஸ்ஜித அலிஃபஹுல்லாஹ், யார் மஸ்ஜிதை நேசிக்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான். நாளைய கியாமத்துடைய நாள்ல சூரியன் தலைக்கு மேல வந்துட்டாலும், பொதுவா சொல்லுவாங்க ரொம்ப நெருக்கமா இருக்கும் அப்படிங்கிறதுக்கு நமக்கு உதாரணம் சொல்லுவாங்க. என்ன அப்படின்னு சொன்னா பனைமர உயரத்துல இருக்கும் அப்படின்னு. இவ்வளவு நெருக்கமாக சூரியன் வந்து விட்டா இப்ப என்ன நடக்கும்? அந்த நேரத்துல இருள்கள் தான் இருக்கும். இவ்வளவு பக்கத்துல வந்துருச்சு, வெளிச்சம் அதிகமா தானே இருக்கும். வெளிச்சத்தை அல்லாஹு தஆலா வாங்கி விடுவான், இருளாகத்தான் இருக்கும். அந்த இருளிலும் அல்லாஹு தஆலா சில நபர்களுக்கு வெளிச்சத்தை தருவான். அவர்கள் யாரு தெரியுமா? பஷ்ஷிரில் மஷ்ஷாஈன ஃபில் ஸுலம் பின் நூரி தாம்மி யௌமல் கியாமா. மஸ்ஜிதுகளுக்கு இருளான நேரங்களில் அடியெடுத்து வைத்து நடந்து வந்தார்களே, அந்த மக்களுக்கு நாளைக்கு கியாமத்துடைய நாளில் எங்கேயுமே ஒளி இல்லாத இடத்துல அவர்களுக்கு முன்னால் மட்டும் வெளிச்சம் காத்திருக்கும். ஏன்? கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இருளான நேரத்தினுடைய அந்த தொழுகைகள் ஃபஜ்ரும் இஷாவும், இந்த ரெண்டு நேரம் இருக்கே, இந்த ரெண்டு நேரம் அன்றைய காலத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு லைட்டுடைய வசதிகள் ஏற்பட்டுருச்சு. ஆனால் அன்றைய காலத்தை பொறுத்த வரைக்கும் இருளான நேரம். இந்த இருட்டில் ஏன் போய்க்கணும் அப்படிங்கிற அந்த நிலைதான் உள்ளத்துல ஷைத்தான் ஏற்படுத்துவான். ஆனாலும் கூட அந்த இருளையும் பொருட்படுத்தாமல் என்ன செய்யறாங்க இவர்கள்? மஸ்ஜிதுக்காக அந்த இருளில் நடந்து வந்தார்களே, இந்த எட்டு அல்லாஹ்வுக்கு எவ்வளவு பிடித்தமாயிருச்சுன்னு சொன்னா, இவர்கள் இந்த இருளில் வந்ததற்காக எங்கேயுமே வெளிச்சமே கிடைக்காத அந்த நேரத்தில் அல்லாஹ் அவர்களுக்கு வெளிச்சத்தை தருவார். அவர்கள் எங்க போனாங்க? அவர்கள் வந்த இடம் மஸ்ஜித், அல்லாஹ்வுடைய வீட்டை தேடி வந்தவர்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்யறான்? மஸ்ஜிதுல உட்கார்ந்து தொழுகைக்காக எதிர்பார்த்து அமர்ந்திருக்கிறோம். இப்ப நாமெல்லாம் ஜும்மாவுடைய தொழுகைக்காக எதிர்பார்த்து அமர்ந்திருக்கிறோம். நம்முடைய இந்த செயலை நபி அவர்கள் எப்படி வர்ணித்தார்கள்? நம்முடைய இந்த செயல் எப்படிப்பட்ட செயல் தெரியுமா? ராணுவ வீரர்கள் எல்லைப்புற பாதுகா பாதுகாப்புக்காக நாட்டினுடைய எல்லைப்புறத்தில் போய் உட்கார்ந்து இருக்கிறாங்களே, அந்த இடத்துல அமர்ந்திருக்கக்கூடிய அந்த நபர்கள் அந்த நாட்டினுடைய கவர்மெண்ட்ல ரொம்ப மதிப்பு வாய்ந்தவர்கள்.
எல்லைப்புற காவலர்கள். அவர்கள்தான் நாட்டை பல்வேறு விதமான தீங்கிலிருந்து பாதுகாப்பவர்கள். அது நம்ம நாட்டில் நடக்குதா இல்லையாங்கிறது கேள்வி வேற விஷயம். நம்ம நம்ம நாட்டுல அது நடக்குதா இல்லையா, ஆளை உள்ள விட்டு வேடிக்கை பார்க்கறாங்கன்னு வேற விஷயம். ஆனால் ஒரு நாட்டினுடைய அரசாங்கத்தால் ஆக கண்ணியமாக பார்க்கப்படக்கூடியவர்கள் அவர்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மூன்று செயல்கள் எப்படி போட்டது தெரியுமா? உங்களுடைய பாவங்களை ஒண்ணுமில்லாமல் ஆக்கிரும். உங்களுடைய பாவங்களை ஒண்ணுமில்லாமல் ஆக்கிரும். அது முதலாவது விஷயம் என்ன தெரியுமா? இஸ்பாகுல் வுதுஇ அலல் மகாரி. இஸ்பாகுல் வுது அலல் மகாரி. ரொம்ப சிரமமான நேரத்திலையும் வுது எப்படி செய்யறாருன்னு சொன்னா பரிபூர்ணமாக செய்யறார். இதுக்கு நல்ல தெளிவான ஹதீஸ் உதாரணம் சொன்னாங்க, விளக்கம் கொடுத்தாங்க. இது என்ன தெரியுமா? குளிரான நேரத்துல என்ன செய்யறாருன்னு சொன்னா ஒது செய்யறாரு. தண்ணி சில்லு இருக்கு அப்படிங்கிறதுக்காக அரைகுறையாகவெல்லாம் செய்யல, என்ன செய்யறாரு? முழுசா ஒது செய்யறாரு. என்ன செய்யறாரு? எந்த உறுப்பை எவ்வளவு தூரம் கழுவணுமோ அந்த அளவுக்கு என்ன செய்யறாரு சொன்னா முழுசா அவர் ஒது செய்யறார். இஸ்பாகுல் வுது, அவர் என்ன செய்யறார்? ஒதுவை பரிபூர்ணமாக செய்கிறார். இந்த செயல் அல்லாஹ்விடத்துல எப்படிப்பட்டதுன்னு சொன்னா ஒரு ராணுவ வீரனுக்கு என்ன மதிப்போ அதே மதிப்பு. இந்த ஹதீஸினுடைய தொடர்ல தான் நபி அவங்க சொல்லுவாங்க, இன்திலாரு ஸலாத்தி பஅத ஸலா, ஒரு தொழுகைக்கு பிறகு இன்னொரு தொழுகை எதிர்பார்த்து அமர்ந்திருப்பது. இந்த செயல் எப்படிப்பட்ட செயல்? இந்த செயலும் கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே அவ்வளோ உயர்ந்த செயல், ஒரு ராணுவ வீரருடைய செயலுக்கு ஒப்பானது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அது மட்டும் இல்லாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய ஹதீஸ்கள், ஒரு ஹதீஸ் சொல்லுவாங்க, அன்னத்தஹிதல் மசாஜித ஃபீ தியாரினா, எங்களுடைய வீடுகள்ல என்ன செய்யுங்க, மஸ்ஜிதுகளை ஏற்படுத்த சொன்னாங்க. வ அமரனா அன் நுனஸிஃபஹா, அதை நாங்கள் பரிசுத்தமாக வச்சுக்கணும்னு சொன்னாங்க. இப்படி மஸ்ஜிதுகளை சார்ந்து எவ்வளவு விஷயங்கள், இந்த மஸ்ஜிதுகளுக்கு மார்க்கத்தில் எவ்வளவு முக்கியத்துவம் தரப்பட்டிருக்கு. நபியினுடைய வாழ்க்கையை பார்க்கிறோம். மதினாவுக்குள்ள நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நுழைந்து மதினாவிற்குள் வந்தவுடன் நபி அவர்கள் செய்த முதல் பணி என்ன? மஸ்ஜிது நபவியை கட்டுறார். மஸ்ஜிது நபவியை கட்டினார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தனக்காக கூட வீடு கட்டல, அது வரைக்கும் தனக்காக வீடு கட்டல. தான் அந்த நேரத்தில் உள்ள நுழைந்த உடனே அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய வீட்டுல ஒரு பகுதியில தங்கிட்டாங்க. அவங்களுடைய வீடு என்னன்னா மாடி வீடு, கீழ் வீடு மேல் வீடுன்னு இருக்கு. நபி அவங்க என்ன செஞ்சிட்டாங்கன்னு சொன்னா அதில் தங்கி விட்டார்கள். தன்னுடைய மனைவிமார்களுக்காக வீடு கட்டல, எதையுமே செய்யல. முதல்ல நபி அவர்கள் செய்தது மதீனாவிற்குள் நுழைந்தவுடன் மஸ்ஜிதை கட்டினார்கள். காரணம் என்ன தெரியுமா? மஸ்ஜித் ஈமானுடைய கேந்திரம். மஸ்ஜித் என்ன செய்யும் சொன்னா மூமின்களுடைய ஈமானை பாதுகாக்கும். இந்த மஸ்ஜிதை கட்டுவதற்காக நபி அவர்கள் சுயமாக கற்களை எடுத்து கொடுத்தார்கள்.
சுயமா கற்களை எடுத்துட்டு வர்றாங்க. இந்த மஸ்ஜிதை கட்டும் பொழுது நபி அவங்க என்ன செய்யறாங்கன்னா சஹாபாக்களை உற்சாகப்படுத்தினார்கள். அல்லாஹும்ம லா ஐஷ இல்லா ஐஷல் ஆஹிரா. வாழ்க்கை அப்படின்னு சொன்னா என்னது? மறுமையுடைய வாழ்க்கை தான். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அது மட்டும் இல்ல, இந்த மஸ்ஜிதுகள் உருவாக்கப்பட்ட பிறகு வெறும் ஃபர்லு தொழுகை முடிஞ்ச பிறகு பூட்டி வைக்கப்படக்கூடிய நம்முடைய காலத்தினுடைய மஸ்ஜிதுகளை போன்றது இல்லை. அந்த மஸ்ஜிதுகள் எப்படி இருந்தது? அந்த மஸ்ஜிதுக்குள் வரக்கூடியவர்கள் எப்படி இருந்தார்கள்? மஸ்ஜிதுக்குள் எதிரியே நுழைந்தாலும் உள்ளே நுழைந்து அவர் வெளியே செல்லும் போது எந்த மனமாற்றத்தோடு செய்தார் சென்றார்? இன்னைக்கு நம்முடைய மஸ்ஜிதுகள் உயிரற்ற பிணங்களை போல இருக்கு. எல்லாம் தெளிவா என்ன செய்யறாங்க சொல்லிதான் பள்ளிவாசல் இத்தனை மணிக்கு என்ன செய்யணும்னு சொன்னா திறக்கணும், இத்தனை மணிக்கு பூட்டணும். லுஹர் தொழுகை முடிஞ்சு என்ன செய்யணும், இவ்வளவு நேரம் தான் திறந்திருக்கணும், அதுக்கு அடுத்து பூட்டிடணும், இவ்வளவு நேரம் தான் திறந்திருக்கணும். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாதுகாப்பு கருதி செய்யறது வேற. ஆனால் என்ன அப்படின்னா மஸ்ஜிதுகள் எந்த விதமான நல்ல அமல்களும் இல்லாத நிலையில் தான் கழிகிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கடை வீதிக்குள்ள போறாங்க, போய் அறிவிப்பு செய்கிறார்கள். என்னங்க, மஸ்ஜிதுல நபியினுடைய சொத்துக்கள் பரிமாறப்பட்டு இருக்கு, பங்கு போட்டு கொடுத்துட்டு இருக்கிறாங்க, போய் வாங்கலையான்னு கேட்டாங்க. என்ன நபியினுடைய சொத்தா? ஏன் எல்லாம் கிளம்பி கடை வீதியே காலியாயிருச்சு, எல்லாம் போயிட்டாங்க. எல்லாம் நேரா வந்துட்டாங்க. பள்ளிக்குள்ள வந்து பாக்குறாங்க, எங்கேயும் பார்த்தா ஒரு டேபிள் இல்ல, ஒண்ணும் இல்லை, எதையும் யாரும் கொடுக்குற மாதிரியே இல்லை. சுத்தி சுத்தி பார்த்துட்டு வந்துட்டாங்க. ரிட்டர்ன் வந்த பிறகு கேட்கறாங்க, என்ன எல்லாம் இங்க வந்துட்டீங்க? வர்ற வரைக்கும் அங்கேயே உட்கார்ந்து இருக்கிறாங்க. அபூ ஹுரைரா சொல்லிட்டு என்ன செஞ்சல, அவர்கள் கடை வீதியை விட்டு சென்று விடவில்லை, அவர்கள் அங்கேயே தங்கி இருக்கிற அங்கேயே இருக்கிறாங்க. எல்லா மக்களும் வந்துட்டாங்க. வந்து சொன்ன கேட்கறாங்க, ஏன் வந்துட்டீங்க? எல்லாம் ஏன் வந்துட்டீங்க? நீங்க சொன்னீங்க ஏதோ அங்க சொத்து பங்கிட்டு கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னீங்க, அங்க பார்த்தா ஒண்ணுமே இல்லை. சரி, அங்க என்னதான் நடந்துகிட்டு இருந்துச்சு? நாலு பேர் உட்கார்ந்து குர்ஆன் ஓதிட்டு இருக்கிறாங்க, சிலர் உட்கார்ந்து மசாயில்களை பேசிட்டு இருக்கிறாங்க, சிலர் தொழுது கொண்டிருக்கிறாங்க, சிலர் திக்ர் செஞ்சு கொண்டிருந்தாங்க. சொன்னாங்களா, உங்களுக்கு நாசம் உண்டாகட்டும், இதுதானே நபியினுடைய சொத்துக்கள், இதுதானே நபி அவங்க நமக்காக விட்டு சென்ற சொத்துக்கள், இதை எடுப்பதற்கு நீங்கள் தயாராகவில்லையா? கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல சுமாமா இப்னு உசால் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நபர், அவர் பின்னாடி முஸ்லீமாக ஆகிறார். அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சம்பவத்தை பற்றி எழுதுறாங்க. சுமாமத் இப்னு உசால் இவர் எப்படிப்பட்ட நபர் தெரியுமா? இவர் ஒரு கட்டத்தில் அவர் அறிவிப்பு செஞ்சிருக்கிறாரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தலையை வெட்டி கொண்டு வருபவருக்கு நவுது பில்லா எவ்வளவு சன்மானம் வழங்கப்படும் அப்படின்னு என்ன செஞ்சாருன்னா அறிவிப்பு செஞ்சு வச்சிருந்தாரு. இவரு ஏதோ ஒரு விஷயமாக அவர் என்ன செய்யறாருன்னா உம்ராவுக்காக போறார்.
அன்றைய காலத்திலும் முஷ்ரிக்கீன்கள் உம்ராவுக்காக ஹஜ்ஜுக்காக செல்லக்கூடிய பழக்கம். அதே மாதிரி என்ன செய்யறான்னா அவர் உம்ராவுக்காக வர்றாரு. வரக்கூடிய வழிய மதீனாவை கடந்து செல்லும் பொழுது ஒரு இடத்துல சஹாபாக்களுடைய ஒரு சிறு படை என்ன செஞ்சானா, யாருன்னு தெரியல, ஆளை பார்க்க சந்தேகமா இருந்து புடிச்சிட்டு வந்துட்டோம், அவ்வளவுதான். புடிச்சிட்டு வந்து என்ன செய்யறாங்க, மஸ்ஜித் நபவியில ஒரு தூண்ல கட்டி போட்டாங்க. அவரு எதுவும் பேசல. இரவு நேரத்துல கட்டி போடப்பட்டுச்சு. ஃபஜ்ர் தொழுகையுடைய நேரம் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா வந்து நபி அவங்க உள்ள நுழையிறாங்க. நுழைந்தவுடன் பாக்குறாங்க சுமாமா. நபி அவர்கள் பார்த்தவுடன் தெரிஞ்சிட்டாங்க. கேட்டாங்க நபி அவங்க, அவர் யாரு தெரியுமா அப்படின்னு. அவர் யாரு தெரியுமா? தெரியல யார சொல்லா, சுமாமத் இப்னு உசால். சஹாபாக்களுக்கெல்லாம் கோவம், கடுமையான கோவம். சிக்கனோட இப்ப தலையை வெட்டிடலாம், நபியுடைய தலையா கேட்கிற, உன்னை கண்டம் துண்டமா வெட்டுறதுக்கு நாங்க தயாரா இருக்கிறோம். என்ன செய்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, அவருக்கு சாப்பாடை கொண்டு வந்து கொடுங்க, அவருக்கு பால் கொண்டு வந்து கொடுங்க. நபி அவங்க என்ன செஞ்சாங்க, சஹாபாக்களை அவருடைய பணியாளர்களாக மாத்திட்டாங்க. அவருக்கு நேரத்துக்கு சாப்பாடு வருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுமாமத் இப்னு உசால்ட்ட போய் பேசுறாங்க. மா இந்தக யா சுமாமா, ஓ சுமாமாவே, உங்களிடத்துல என்ன விஷயம் இருக்கு? அதாவது நபி அவங்க என்ன கேட்கறது, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வது நீங்க தயாரா அப்படின்னு. அவரு சொன்னாரு, இந்தி ஹைர், எங்கள்கிட்ட நிறைய நல்ல விஷயம் இருக்கு, சொல்லட்டுமா? இன் தஹுதுல்னி தஹுதுலு தா தமின், நீங்க என்னை கொன்னுட்டீங்க அப்படின்னு சொன்னா சும்மா அப்ப சொப்ப ஆளுகளை எல்லாம் கொண்டுல பழிவாங்கப்படுவதற்குண்டான ஒரு ஆளை நீங்க கொலை செஞ்சிருக்கிறீங்க. என்னை கொன்னுட்டு நீங்க என்ன செய்ய முடியாது, இருந்துட முடியாது. வைன் துன்இம் துன்இம் அலா ஷாக்கிர், இல்ல என்னை மன்னிச்சுட்டு என் மேல உபகாரம் செஞ்சு விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னா நான் ரொம்ப நன்றியுள்ள ஆள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வது தயாரா இல்லையா? ஏற்றுக்கொள்ள தயார் இல்லை. நபி அவங்க எதுவும் பேசல, போயிட்டாங்க. மறுநாள் சாப்பாடு எல்லாமே அந்த வேலை நடந்துகிட்டே இருக்கு. நபி அவங்க வர்றாங்க, வந்து இதே கேள்வி கேட்கிறாங்க, நீங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு தயாரா? அதே விஷயத்த சொல்றாரு, என்னை கொன்னுட்டா என் மக்கள் உங்களை சும்மா விட்டுற மாட்டாங்க, என் மேல உபகாரம் செஞ்சு விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னா நான் உங்களுக்கு நன்றி உள்ளவனாக இருப்பேன். மூணாவது நாள் இதே விஷயத்த சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, கை தவிர்த்து விட்டுருங்கன்ட்டாங்க. அத்லிஹு சுமாமா, சுமாமாவை ரிலீஸ் பண்ணிருங்கன்ட்டாங்க. வெளியே கிளம்பி போனவரு பக்கத்துல போறார். ஒரு ஒரு இடத்துல குளிச்சுட்டு என்ன செய்யறாருன்னா வர்றாரு, வந்து முன்னாடி நின்று என்ன செய்யறாருன்னா அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ் அப்படின்னு இந்த கலிமாவை சொல்றார். நியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவருக்குள் இந்த மனமாற்றம் ஏன் ஏற்பட்டது? இந்த மனமாற்றம் ஏன் ஏற்பட்டது? ஏற்பட்டதுக்குண்டான ஒரே காரணம் அவங்க சொல்றாங்க என்ன அப்படின்னா, சஹாபாக்களுடைய நடைமுறைகள், தொழுகையினுடைய முறைகள் எல்லாத்தையும் கண்காணிக்கிறார். நம்முடைய பார்வை அல்ல, ஒரே ஏரியாவினுடைய தலைவருடைய பார்வை.
நியாயமான பார்வை என்ன செய்யறாங்கன்னா பாக்குறாங்க, என்ன நடக்குது, என்னோட அவர்கள் நடந்து கொண்ட விதம் என்ன, நான் எவ்வளவு பெரிய விரோதி அவர்களுக்கு, என்னிடத்தில் எப்படி நடந்து கொள்றாங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் என்ன செய்யறானா கண் கொண்டு பார்க்கிறார். என்னை நீ கட்டி போட்டிருந்த நேரத்தில் நான் முஸ்லீம் ஆகிவிட்டால் என்னை நிர்பந்தப்படுத்தியதாக ஆகிவிடும். இப்ப நான் மனசார என்ன செய்யறேன்னா ரிலீஸ் ஆகி அதற்கடுத்து வந்து என்ன செய்ய ஏற்றுக்கொள்றேன். இப்ப கேட்கறாங்க, எங்க போறீங்க? சொன்னாங்க, யார சொல்லலாம், நான் என்ன செஞ்சுட்டேன், கிளம்பி வந்தது உம்ராவுக்காக, அதே நோக்கத்தை நிறைவேற்றுறதுக்காக போறேன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, என்ன செய்றாங்க, மக்காவுக்குள் நுழையும் போது லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் அப்படிங்கிற தல்பியாவை ஓதிட்டு போறாங்க. அவ்வலு மன் லப்பா ஃபில் இஸ்லாம் சுமாமத் இப்னு உசால். வரலாற்று ஆசிரியர் எழுதுறாங்க, மக்காவுக்குள்ள லப்பைக் என்ற தல்பியாவோடு நுழைந்த முதல் மனிதர் சுமாமத் இப்னு உசால். உள்ள போனோனே கண சொபௌத்த சொபௌத்த என்ன மதம் மாறிட்டீங்களா, மதம் மாறிட்டீங்களா? இல்ல இல்ல, அஸ்லம்து மஅ ரசூலில்லாஹ், நான் நபியோடு சேர்ந்து இஸ்லாத்தை தழுவி இருக்கிறேன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதற்கடுத்து என்ன செய்றாரு, தன்னந்தனியா அவர் உம்ராவுடைய எல்லா காரியங்களையும் முடிக்கிறாரு. சுமாமாவை எதிர்கொள்வதற்கு மக்காவுடைய யாரும் தயார் இல்லை. காரணம் என்ன தெரியுமா? இந்த சுமாமா அவர்கள் வாழக்கூடிய யமாமா நாட்டிலிருந்து மக்காவுக்கு பொருளாதார உதவிகள் நிறைய நடந்துட்டு இருக்கு. அதனால இவரை யாரும் டச் பண்றதுக்கு தயார் இல்லை. இவர் என்ன செய்யறாரு, திரும்பி யமாமாவுக்கு போறாரு. போய் முதல்ல என்ன செய்யறாருன்னு சொன்னா மக்காவுடைய பொருளாதாரத்தை முடக்குகிறார். மக்காவுடைய பொருளாதாரத்தை முடக்கிறார். அதற்கடுத்து மக்காவுல பயங்கரமான பஞ்ச நிலை. முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மக்காவாசிகள் கடிதத்தின் மூலமாக எழுதி என்ன செய்யறாங்க, கொஞ்சம் என்ன செய்யுங்க, எங்க மேல இறக்கப்படுங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அவர்கள் நபி அவர்களிடத்துல கேட்டுக்கொண்டதற்கிணங்க மீண்டும் அவர்களுக்கு பொருளாதாரத்தினுடைய அந்த தடை நீக்கப்படுகிறது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மனமாற்றத்தை ஏற்படுத்தியது அவர்கள் மஸ்ஜிது நபவியில் இருந்த மூன்று தினங்கள் தான். அவர்கள் மஸ்ஜிது நபவியில் இருந்த மூன்று தினங்கள் தான். இன்னைக்கு உலகத்தினுடைய முதல் யூனிவர்சிட்டி ஜாமிஅத்துல் கரவியீன், கரவியீன் யூனிவர்சிட்டின்னு சொல்றாங்களே, இந்த இதுதான் இஸ்லாத்தினுடைய உலக வரலாற்றினுடைய முதல் யூனிவர்சிட்டி. இதை உருவாக்கியது ரெண்டு இஸ்லாமிய பெண்கள். ஒரு பெண் அவங்களுக்கு கிடைச்ச தந்தையினுடைய சொத்துல ஒரு மஸ்ஜிதை கட்டுறாங்க. மஸ்ஜிதை ஒட்டி ஒரு லைப்ரரி உருவாக்கப்பட்டது. அது பிற்காலத்தில் யூனிவர்சிட்டியாக மாறியது. இன்றைக்கும் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா யூடியூபுகள் அதை பத்தி பேசும்போது சொல்றாங்க, கொரோனாவுடைய காலத்திலும் கூட இழுத்து மூடப்படாத யூனிவர்சிட்டி உலகத்தில் இருக்குன்னு சொன்னா அது ஜாமியாத்துல் கரவியீன் தான்.
மிஸ்ர் நாட்டில் இருக்கக்கூடிய ஜாமிஉல் அஸ்ஹர் ஒரு மஸ்ஜிதாக இருந்து யூனிவர்சிட்டியாக மாறியது. ஷாம் தேசத்தில் இருக்கக்கூடிய ஜாமியா அல் உமவி அதுவும் எப்படி உருவானது? மஸ்ஜிதோடு இணைந்தது. ஜாமியா ஜைத்தூனியா இது மஸ்ஜிதோடு இணைந்தது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மஸ்ஜிதுகள் உயிருள்ள ஒரு பொருளாக, உயிருள்ள இடமாக இருந்தது. மஸ்ஜிதுகள் எல்லா சேவைகளையும் செய்து தந்தது. இன்னைக்கு நாம் மஸ்ஜிதுகளை வெறும் என்ன செய்யறோம்னு சொன்னா அஞ்சு நேரம் தொழுக அதோட முடிச்சுட்டு போயிரும் நினைக்கிறோம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதனால ஏற்பட்ட பாதிப்புகள் என்ன அப்படின்னு சொன்னா மஸ்ஜிதுகளை நாம் மதிக்கவில்லை. அவர்கள் இடித்தது ஒரு மஸ்ஜித், ஆனால் நாம் இடித்துக் கொண்டிருப்பது, நாம் மதிக்காமல் இடித்துக் கொண்டிருப்பது ஆயிரம் மஸ்ஜிதுகளை. ஒரு மஸ்ஜிது போச்சு, அதற்காக போராட்டங்கள் செய்யறோம், எல்லாமே செய்யறோம். ஆனால் இன்றைக்கு மஸ்ஜிதுகளுடைய நிலை என்ன? நாம் மஸ்ஜிதுகளை எப்படி பேணி பாதுகாக்கிறோம்? ஒரு ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, யக்தி அலன் நாசி ஜமான், கியாமத்துக்கு சமீபத்தில் ஒரு காலம் வரும், யதஹல்லகூன ஃபீ மசாஜிதிஹிம், எல்லா மஸ்ஜிதுல என்ன செய்வாங்கன்னா அவ்வப்போது சில கூட்டங்களை நடத்துவார்கள். வலைஸ ஹம்மத்துஹும் இல்ல துன்யா, காரணம் என்ன தெரியுமா? உலகத்தினுடைய லாபங்கள் தான். அவர்கள் ஒன்று சேருவதெல்லாம் உலகத்தினுடைய லாபங்கள். சொன்னாங்க, லைஸ லில்லாஹி ஃபீஹிம் ஹாஜத்துன், அல்லாஹ்வுக்கு அப்படிப்பட்ட ஆளுக தேவையே இல்லை. ஃபலா துஜாலிசுஹும், அவர்களோடு நீங்கள் அமராதீர்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மஸ்ஜிதுகளில் ஒன்று சேரக்கூடிய கூட்டங்கள் எதற்காக? அல்லாஹ்வுடைய இபாதத்துக்காக இருக்கா, அல்லது என்னுடைய ஜமாத் உன்னுடைய ஜமாத்துங்கிறதுக்காக இருக்கா, அல்லது வேறு எந்த நோக்கங்களுக்காக இருக்கிறது? கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நிலை ஏற்பட்டு விட்டால் உலகத்தினுடைய அழிவின் ஆரம்பம் இதெல்லாம். முஸ்லீம்கள் எப்போ இந்த இனமாக மொழியாக பிரிய ஆரம்பித்து விடுவார்களோ இது அவர்களுடைய நஷ்டத்திற்குண்டான ஒரு பெரிய ஒரு வழியாக இது அமைந்து விடும். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதனால மஸ்ஜிதுகள் அப்படிங்கிறது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ற மாதிரி வஅன்னல் மசாஜித லில்லாஹ், மஸ்ஜித் அல்லாஹ்வுக்கு சொந்தமான, மஸ்ஜித் என்பது அல்லாஹ்வுக்கு சொந்தமான இடம். இந்த மஸ்ஜிதுகளில் நாம் அல்லாஹ்வுக்கு பிடித்த காரியங்களை செய்தால் இந்த மஸ்ஜிதுகள் பாதுகாக்கப்படும், இந்த மஸ்ஜிதுகள் பாதுகாக்கப்படும். எப்படி காபாவை இடிப்பதற்காக அப்ரஹா வந்த நேரத்தில் அந்த காபாவை அல்லாஹ் பாதுகாத்தானோ அதே போல இந்த மஸ்ஜிதுகளையும் அல்லாஹ் பாதுகாப்பான். அதற்கு அல்லாஹ் விரும்புவது என்ன தெரியுமா? அந்த மஸ்ஜிதுகள் அல்லாஹ்வுக்கு பிடித்தமான செயல்களால் நிரம்பி இருக்க வேண்டும் என்பதுதான். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்படி இல்லை என்று சொன்னால் இந்த மஸ்ஜிதுகளை அல்லாஹ் நம்மிடத்திலிருந்து பிடுங்கி விடுவான். அல்லாஹ் பாதுகாப்பானாக. இந்த மஸ்ஜிதுகளை நிர்வகிப்பது, இந்த மஸ்ஜிதுகளுக்கு வந்து இபாதத்து செய்வது, இந்த மஸ்ஜிதுகளுடைய சொத்துக்களை பாதுகாப்பது, இது எல்லாமே நம்முடைய முஸ்லீம் சமுதாயத்தினுடைய கடமை. காரணம் என்ன தெரியுமா? இதுதான் இஸ்லாத்தினுடைய அடையாளம், இதுதான் முஸ்லிம்களினுடைய அடையாளம். அல்லாஹ் குர்ஆனில் சொல்வதை போல ذَلِكَ وَمَن يُعَظِّمْ شَعَائِرَ அல்லாஹ் ஃபஇன்னஹா மின் தக்வல் குலூப். இந்த அல்லாஹ்வுடைய அடையாளங்களை யார் கண்ணியப்படுத்துகிறார்களோ அவர்கள் உண்மையான மூமின்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட உண்மையான மூமின்களுடைய கூட்டத்தில் நாம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி.